அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம எல்லோருக்குமே அல்லாஹ் தஆலா ரஹ்மத்தை இறக்கிட்டுருக்கான். அதுதான் நம்ம எல்லோருக்குமே அல்லாஹ் மழையை இறக்கிட்டுருக்கான். மழை அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அதில் நமக்கு ஏராளமான நியாமத்துக்கள், பரக்கத்துக்கள் இருக்குது. இன்னும் மழை பொழியும் போது நம்ம துஆ செஞ்சோம் அப்படின்னா நமது தேவைகள் மறுக்காமல் அங்கீகரிக்கப்படும் அப்படின்னு நமது நபி அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த நேரத்தில் நம்ம ஒரு சிறந்த சூறாவை ஓதி இன்னும் இந்த மழையை நம்ம சிறப்பாக மாற்றிக்கலாம். இப்போது அதை பற்றிய ஹதீஸ்களை நம்ம பார்க்கலாம். இரண்டு பிரார்த்தனைகள் நிராகரிக்கப்பட மாட்டாது. தொழுகைக்காக பாங்கு சொல்லப்படும் போதும் மழை பொழியும் போது கேட்கப்படும் பிரார்த்தனையும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இப்போது மழை பொழியும் போது துஆ கேட்டால் கபூல் ஆகும் அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. இப்போது அந்த நேரத்தில் ஓதக்கூடிய நபி அவங்க கற்றுக் கொடுத்த இரண்டு துஆக்கள் இருக்குது. முதல் துஆ, அல்லாஹும்ம சையிபன் நாஃபிஅன், இறைவா பயனுள்ள மழையாக இதை ஆக்குவாயாக. இந்த துஆவையும் நம்ம ஓதிக்கலாம். அல்லது இதை விட சிறந்த ஒரு துஆ இருக்குது, அதையும் நம்ம ஓதிக்கலாம். அது என்ன துஆ அப்படின்னா, அல்லாஹும் மஸ்கினா கைசன் முகீசன் மரீ அன் முரீ அன் நாஃபிஅன் கைர லாரி ஆஜிலன் கைர ஆஜில். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹ்வே எங்களுக்கு உதவிகரமான மகிழ்ச்சிகரமான பசுமையை ஏற்படுத்தக்கூடிய மழையை பொழிய செய்வாயாக. நன்மை தரக்கூடிய நஷ்டத்தை ஏற்படுத்தாத விரைவான தாமதிக்காத மழையை பொழியச் செய்வாயாக. இந்த இரண்டு துஆக்களில் ஏதாவது ஒரு துஆவையாவது நீங்கள் ஓதுங்க. ஒரே ஒரு முறை ஓதிட்டு அடுத்ததாக சூரா ஃபாத்திஹாவை ஒரே ஒரு முறை ஓதிட்டு உங்களோட தேவைகளை கேளுங்க. ஏன்னா நம்ம மழை பொழியும் போது நம்ம எந்த துஆவை கேட்டாலும் அல்லாஹ் நிராகரிக்கப்பட மாட்டான். இன்னும் சூரா ஃபாத்திஹாவை நம்ம ஓதிட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்ம எதை கேட்டாலும் அல்லாஹ் கொடுப்பான். ஏன்னா சூரா ஃபாத்திஹாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வசனத்தையும் ஓதும் போதும் அல்லாஹ் நம்மோடு பேசுகிறான், நமக்கு நிறைய வாக்குறுதிகளை கொடுக்குறான். இன்னும் நாம் கேட்கக்கூடிய அனைத்து துஆவையும் அல்லாஹ் கபூலாக்கி தர்றேன்னு வாக்குறுதி கொடுக்குறான். எனவே அல்லாஹ் சத்தியம் செய்து கொடுத்த இந்த அற்புதமான சூறாவை, நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்ச சிறந்த சூறாவை மழை பொழியும் போது ஒரே ஒரு முறை ஓதிட்டு உங்களோட ஆசைகளை கேளுங்க. எந்த ஆசையை கேட்டாலும் அல்லாஹ் வெகு விரைவாக கபூலாக்கி தருவான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த மழை காலத்தை நம்ம வீணடிக்காம நமக்கு சாதகமாக நம்ம பயன்படுத்தி இது போல நபியவர்கள் கற்றுத்தந்த துஆக்களையும் அல்லாஹ் சத்தியமிட்ட இந்த சூறாவையும் ஓதி நமது விருப்பங்களை நம்ம கேட்டு பெற்றுக்கொள்ளணும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த நேரங்களை நாம் அனைவருமே பயன்படுத்தி கொள்வோமாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.